நடிகர் சூரி அவர்களினுடைய சொத்து விபரம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் சம்பளம், இன்னைக்கு எத்தனை கோடிக்கு சொத்துக்காரர் தெரியுமா? ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். கடின உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிற பிரபலங்களில் ஒருத்தர் தான் நடிகர் சூரி அவர்கள். தமிழ் சினிமாவில் ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு வந்த அவர் இன்னைக்கு தென்னிந்திய மக்களால் அறியப்படுற மனிதர்களில் ஒருவராக இருக்கிறார். சினிமாவில் லைட்மேனாக மற்ற வேலை செய்கிறவராக தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்ச இவர் அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல துணை நடிகராக மாறினார். இவரை சின்னத்திரை சீரியல்கள் சிலதில் கூட நம்ம பார்த்துருக்க முடியும். அதுக்கப்புறமா சினிமாவில் ஓரளவுக்கு பெயர் தெரிகிற கதாபாத்திரங்களில் நடித்தார். வெண்ணிலா கபடி குழு படத்தில் பரோட்டா சாப்பிட்டு பிரபலமான இவர் அன்னையிலிருந்தே பரோட்டா சூரி அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்பட்டார். சூரிய வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை படத்தில் ஹீரோவாக்குனாரு. அப்போது அந்த காமெடியனை எப்படி ஹீரோவாக பார்க்கறது அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாகவுமே இருந்துச்சு. ஆனால் படம் வெளியானதுக்கு அப்புறமா அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்குனாரு சூரி. தான் சிறந்த நடிகர் அப்படிங்கிறத சூரி அந்த படத்தில் சூப்பராக காமிச்சிருப்பாரு. தொடர்ந்து அவரை தேடி பல்வேறு ஹீரோ பட வாய்ப்புகளுமே வந்தது. சமீபத்தில் அவர் நடித்த மாமன் படம் பெரிய அளவில் ஹிட் அடிச்சுது. சூரி சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி பல இடங்களில் தினக்கூலியாக வேலை பார்த்துருக்கிறாரு. சமீபத்தில் அவர் தன்னுடைய வாழ்க்கை குறித்து பகிர்ந்தப்போ திருப்பூரில் வேலை பார்த்த அனுபவத்தை சொல்லியிருந்தார். திருப்பூரில் தன்னுடைய நண்பர்களோட இணைந்து அவர் ஒரு வேலையில் சேர்ந்திருக்கிறாரு. அங்கே அவருக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் சம்பளமா, ஒரு வாரத்துக்கு நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் வருமா. அதில் எழுபது ரூபாயை தனக்குன்னு வச்சுக்கிட்டு மீதம் இருக்கிற எழுபது ரூபாயை வீட்டுக்கு அனுப்பி வச்சுடுவாராம். பெரும்பாலான சமயங்களில் வெறும் டீ குடிச்சோம் பன்னு சாப்பிட்டு மட்டுமே வாழ்ந்திருக்கிறாராம். சூரி விடுதலை படத்தில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அப்போது அப்பத்திலிருந்தே அவருடைய மார்க்கெட்டும் சம்பளமும் பெருசாக உயர ஆரம்பிச்சுது. இப்போ அவர் ஒரு படத்துக்கு சுமார் அஞ்சு கோடி வரைக்குமே சம்பளமாக வாங்குறதா சொல்லப்படுது. இவருடைய சொத்து மதிப்பு சுமார் எழுபது கோடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவருக்கு சென்னையில் சொந்தமாக ரெண்டு வீடுகளும் மூணு சொகுசு கார்களும் இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் தொழில் அண்ட் ரியல் எஸ்டேட் தொழில்கள்லையுமே இவர் முதலீடு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் சம்பளமாக பெற்றவர் இப்போது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கிறத பார்த்து தங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறதா அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே இப்போ சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சூரிய அவர்கள் அவருடைய பிறந்தநாளை கொண்டாடி இருந்தார். ஸோ நம்ம சேனல் சார்பாக அவருடைய பர்த்டேக்கு வாழ்த்துக்கள்.